ஹாய் காய்ஸ், உங்கள் MJ Mendis. என்ன நியூஸ்னா, இன்னைக்கு சிறப்பான சம்பவம் தான். இருபத்தஞ்சில் எப்படி இருந்தீங்க தெரியாது, இருபத்தாறில் நல்ல மாற்றம் ஒன்று மாறும் கண்டிப்பாக. உங்கள் தன்னம்பிக்கை, உங்கள் விடாமுயற்சி, நீங்கள் போராடுறதை இன்றைக்கி விட்டுறாதீங்க. மெயினும் உங்கள் தாய் தகப்பனை விட்டுறாதீங்க. நல்ல நிலைமைக்கு வருவீங்க. இருபத்தாறில் நல்ல மாற்றம் ஒன்று மாறப்போகுது, கண்டிப்பாக மாறும். இன்னைக்கு நிகழ்ச்சி எங்கன்னா நம்ம மகாபலிபுரத்தில் தமிழ்நாடு அரசாங்கம் நடத்துகிறாங்க. சிறப்பான சம்பவம் கரெக்டாக செய்ய போகிறோம். இங்கே வந்து நான் ஒரு டான்ஸராக வரல, ஒரு பிபாயாக வரல, ஒரு எப்படி வந்திருக்கேன்னா ட்ரெஸ்ஸை பார்த்தாலே தெரியுமே, புலியாட்டமாக வந்திருக்கேன். இந்த அழைப்பு கொடுத்தது எங்கள் master Bhopal master, Mukesh master, அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. நிறைய மாற்றம் மாறப்போகுது, கண்டிப்பாக நீங்களே விட்டுறாதீங்க, மாறும். அதனால் ஒரு நல்ல ஒரு பாட்டு, இந்த பாட்டு யார் பண்ணதுன்னா நம்ம ரகுமான் சார் பண்ணார். அந்த பாட்டில் நான் ஒரு நாலஞ்சு வரி என் வரியை போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, ஓகேவா? ஏன்னா இது என்னன்னா மெசேஜ் என்னன்னா, சில கலைகள், பாரம்பரிய கலைகள் வந்து அழிச்சிட்டே வராங்க. அது என்றைக்கும் அழியக்கூடாது. நான் இல்லைன்னா கூட அந்த கலை முன்னேற்றம் போயிட்டே இருக்கணும். என்ன உலகம் இருந்தாலும் அந்த கலைகள் வந்துட்டே தான் இருக்கணும். அதுதான் நம்மளுக்கு ஒரு சின்ன மெசேஜாக பாடுறேன். பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. படிடலாமா? சிறப்பான பாட்டு, கரெக்டான டைமில் உண்ணும். இன்னைக்கு புத்தாண்டு பிறக்க போகுது, புது மாற்றம் வரப்போகுது. இந்த பாட்டை கேளுங்க. கலைகளை அழிக்கிறார், மௌனமாய் போகிறோம். ஊமைகள் தேசத்தில் காதையும் மூடினோம். ஊமைகள் தேசத்தில் காதையும் மூடினோம். ஆடியன்ஸ், நீங்கள் கைகளை தட்டித்தான் இந்த கலைஞர்கள் வாழ்கிறோம். நீங்கள் கைகளை தட்டித்தான் இந்த கலைஞர்கள் வாழ்கிறோம். போர்களை தாண்டித்தான் சினிமாவில் ஜெயிக்கிறோம். போர்களை தாண்டித்தான் சினிமாவில் ஜெயிக்கிறோம். துரோகங்கள் தாக்கிய வீதியில் சாய்கிறோம். அழுதிடும் கண்களில் தீயன வாழ்கிறோம். இந்த இருபத்தாறில் நல்ல ஒரு மாற்றம் வரணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருக்கும் மாறணும், எல்லா திறமை உள்ளவங்களும் நல்ல நிலைமைக்கு வரணும். அதான் என்ன ஒரு ஆசையை. அதேமாரி நம்ம புலியாட்டத்தை இதில் ஷேர் பண்ணுறேன், எல்லா கலையும் இதில் ஷேர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கமெண்டில் நல்ல விஷயமா சொல்லுங்கள். நியூ இயரை சிறப்பாக கொண்டாடுங்க. I love you.